சதீஷ் முன்கோவக்காரனாக இருந்தான். அவனுக்கு உறுதுணையாக இருப்பது அவனுடைய அம்மா ராஜம் மட்டுமே. அவனுடைய அப்பா அவன் அம்மாவை என்ன வேலை சொன்னாலும் ஏன் எதற்கு என்று கேட்காமல் அதை செய்து முடிக்க வேண்டும். அப்படித்தான் அவர் தன் மனைவி ராஜத்தை நடத்தினார். இது சதீஷிற்கு கொஞ்சம் கூட பிடிக்கவில்லை. தன் அம்மாவை அப்பா அடிமைத்தனமாக நடத்துவது பிடிக்காமல் தன் அப்பாவிடம் எதிர்த்து வாக்குவாதம் செய்வான். ஆனால் சதீஷின் அப்பா தான் தான் வீட்டில் பெரிய ஆள் என நினைத்து கொண்டிருந்தார். அவரை எதிர்க்க யாரும் இல்லை எனவும் நினைத்திருந்தார். அவரின் இளைய மகனும் மகளும் தன் அப்பாவிற்கு பயந்து எதுவும் பேசாமல் அமைதியாக இருப்பார்கள். ஆனால் சதீஷ் எதற்கும் பயப்பட மாட்டான். தன் அம்மாவிற்கு ஆதரவாக பேசுவது அவன் அப்பாவிற்கு பிடிக்காமல் சதீஷை கொஞ்சம் கொஞ்சமாக வெறுக்க ஆரம்பித்தார். அதனால் அவன் சிறு தவறு செய்துவிட்டால் கூட அதை இரண்டு நாள் வரை சொல்லிக்காட்டி பேசுவார். இப்படியே சென்றது இவர்கள் குடும்ப வாழ்க்கை. சரியான நேரத்திற்கு சமைக்கவில்லை என தன் அம்மாவை அவனுடைய அப்பா அசிங்கமாக பேசியதை பொறுக்க முடியாமல் அந்த பத்து வயதிலும் தன் அப்பாவை எதிர்த்து ஆக்ரோஷமாக வாக்குவாதம் செய்தான். இதனால் ஆத்திரமடைந்த அவனுடைய அப்பா என்கிட்டே சண்டைக்கு வர்றியா என தன் பெல்ட்டால் மகனை அடிக்க ஆரம்பித்தார். ஒன்று இரண்டு அடியோடு நிறுத்தி விடுவார் என சதீஷ் எதிர்பார்த்தான். ஆனால் அவர் தன் ஆத்திரம் தீரும் வரை அடித்து கொண்டிருந்தார். தன் மகன் தன்னால் தான் அடி வாங்குகிறான் என அவன் மீது விழுந்து அவனுக்கு விழும் அடியை தான் வாங்கி கொண்டாள் ராஜம். அவர் கை வலித்த பிறகே பெல்ட்டை கீழே போட்டார். அம்மாவும் மகனும் அடி வாங்கிய வலி உடம்பில் இருந்ததால் மெதுவாக எழுந்து ஹாஸ்பிட்டலுக்கு சென்றனர். என்னதான் ராஜத்திற்கு உடல் வலி இருந்தாலும் தன் மூன்று பிள்ளைகளுக்காக மெதுவாக சமைக்க ஆரம்பித்தாள். சதீஷ் சின்ன பையன் என்பதால் அவன் உடலில் அதிகமான வலி இருந்தது. அவனால் எழுந்து நடக்கக்கூட முடியவில்லை. தனக்காக தன் மகன் இவ்வளவு கஷ்டப்படுவதை பொறுத்து கொள்ள முடியாமல் சதீஷின் அம்மா அவன் அருகிலேயே உட்கார்ந்து அழுது கொண்டே இருந்தாள். சதீஷின் தம்பியும் தங்கையும் அவன் அடி வாங்கியதை பார்த்து மிரண்டு போய் இருந்தனர். ஆனால் சதீஷ் பயப்படாமல் இன்னும் தன் அப்பாவின் மீது அதிகமாக கோவப்பட்டான். அதை பார்த்த ராஜம், இனிமே எதுவும் பிரச்சனை பண்ணாதப்பா என சதீஷிடம் கேட்டுக்கொண்டதால் கொஞ்ச நாள் அமைதியாக இருந்தான். சதீஷ் அமைதியாக இருப்பதால் பயந்து விட்டதாக நினைத்து பெல்ட்டால் அடித்ததற்காக சந்தோஷப்பட்டார் அவன் அப்பா. சதீஷுக்கு படிப்பும் சரியாக வரவில்லை என்பதால் அவனை எப்போதும் குறை சொல்லிக் கொண்டே இருப்பார். சதீஷுக்கு பத்தொன்பது வயது ஆகும்போது அவன் வீட்டில் ஒரு பிரச்சனை வந்தது. அப்போது தன் அப்பாவை எதிர்த்து பேச பெல்ட்டை எடுத்து அடிக்க வந்தார். அவன் சிறு வயதில் அடிக்க வந்தபோது அமைதியாக இருந்த தைரியத்தில் இப்போதும் அதே போன்று நினைத்து பெல்ட்டால் அடிக்க வந்ததும் பெல்ட்டை அவரிடம் இருந்து பிடுங்கி தன் அப்பாவை கீழே தள்ளிவிட்டான். அதில் ஆத்திரமடைந்த அவனுடைய அப்பா, என்னையவே அடிக்க வர்றியா, என்னைய மதிக்காதவன் என் வீட்டில் இருக்கக்கூடாது என்று சொல்லி அவனுடைய துணிகளை எடுத்து ரோட்டில் வீசினார். அதை பார்த்த அவன் அம்மா ராஜமும் பீரோவில் இருந்த புதிய துணியை எடுத்து வந்து சதீஷிடம் கொடுத்து, போடா, நீங்க இருக்க வேண்டாம், எங்கேயாவது போய் நிம்மதியாயிரு என்று சொல்ல, அம்மா நான் எங்கேம்மா போவேன் என அழுதான். தன் மகன் கேட்ட கேள்விக்கு ராஜத்தால் பதில் சொல்ல முடியாமல் அழுதாள். அவனுடைய அம்மா எதுவும் சொல்லாமல் இருப்பதால் சதீஷ் ரோட்டில் அவன் அப்பா அள்ளி வீசிய தன் துணிகளை எடுத்துக்கொண்டு மெதுவாக எங்கே செல்வது என தெரியாமல் நடக்க ஆரம்பித்தான். இரண்டு மூன்று நாள் ஆனதும் அவன் திரும்பி வந்து விடுவான் என நினைத்து ராஜம் வாசற்படியிலேயே காத்திருந்தாள். ஆனால் ஒரு மாதத்திற்கு மேலாகியும் சதீஷ் திரும்பி வரவே இல்லை. தன் மகனையே வீட்டை விட்டு அடித்து துரத்தியதை சொல்லி சதீஷின் அப்பாவை மோசமான ஆள் என பேச ஆரம்பித்தார்கள் அக்கம்பக்கத்தினர். அவரிடம் சில பேர் பேசுவதையே நிறுத்திவிட்டார்கள். அதன் பிறகு அவர் தன் மேல் உள்ள தவறை கொஞ்சம் நினைத்து பார்த்தார். அவர் உடலில் பலம் குறையும் போதுதான் அவருடைய மனமும் மாறத் தொடங்கியது. ஐந்து வருடத்திற்கு மேலாகியும் மகன் திரும்பி வராததால் ராஜம் மிகவும் சோர்வாகவும் கவலையாகவும் இருந்தாள். ராஜம் தன் கணவனிடம் பேசுவதையே நிறுத்திவிட்டாள். அதனால் அவள் கணவனின் திமிர், கோபம், ஆங்காரம் எல்லாம் குறைந்தது. எதிர்த்து பேசிய காரணத்திற்காக பெற்ற மகனையே வீட்டை விட்டு துரத்தியதை நினைத்து வருத்தப்பட்டார். பிறகு தன் மனைவி ராஜத்திடம், உன் மகனை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சிட்டு வந்துருவேன், என்கிட்ட பேசு என்று சொல்லி கெஞ்சினார். மறுநாள் தன் மனைவி ராஜத்தையும் இரண்டு பிள்ளைகளையும் அழைத்து கொண்டு ஒவ்வொரு ஊராகச் சென்று தன் மகன் சதீஷை தேடினார்கள். அவர்கள் சதீஷை தேடிச் சென்று இருபது நாட்களுக்கு மேலாகியும் அவனை கண்டுபிடிக்க முடியவில்லை என்பதால் தன் மகனை பார்ப்போம் என்ற நம்பிக்கை ராஜத்திடம் குறைந்து கொண்டே வந்தது. அதற்கு அடுத்த நாள் ஒரு ஊருக்கு சென்று தேடிவிட்டு சாப்பிடலாம் என அருகில் இருந்த ஓட்டலில் சாப்பிடுவதற்காக சென்றனர். நான்கு பேரும் டேபிளில் உட்கார்ந்திருந்தனர். அப்போது அவர்கள் இதுதான் வேண்டும் என்று ஆர்டர் செய்யாமலேயே நான்கு பேருக்கும் பிடித்ததை கொண்டு வந்து ஒருவன் வைத்தான். அதை அவர்கள் ஆச்சரியமாக பார்த்தனர். ராஜத்திற்கு தக்காளி சட்னி பிடிக்காது என்பதால் அதை வைக்காமல் தேங்காய் சட்னி மட்டும் அதிகமாக இருந்தது. தனக்கு பிடித்தது இவனுக்கு எப்படி தெரியும் என யோசித்து அந்த சப்ளையரை பார்த்தபோது அவன் முகத்தில் மாஸ்க் அணிந்திருந்தான். ராஜம் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். அவன் நேராகச் சென்று கல்லாப்பெட்டியில் அமர்ந்தான். அப்போது அவன் தலைக்கு மேலே உள்ள சுவற்றில் என் தெய்வம் என எழுதி ஒரு போட்டோ ஒன்று இருந்தது. அதை பார்த்ததும் ராஜம் கத்தி அழுதுவிட்டாள். ராஜம் எதையோ பார்த்து அழுவதை அவளுடைய கணவனும் பிள்ளைகளும் பார்த்துவிட்டு ராஜம் பார்க்கும் திசையை நோக்கி பார்த்தார்கள். அங்கு ராஜத்தின் போட்டோவிற்கு கீழ்தான் என் தெய்வம் என எழுதியிருந்தது. அப்போதுதான் புரிந்தது தங்களுக்கு பரிமாறியது சதீஷ்தான் என்று. தன் அம்மா அழுததும் அதற்கு மேல் பொறுக்க முடியாமல் கல்லாவில் இருந்து மாஸ்கை கலட்டிவிட்டு எழுந்து வந்தான். சதீஷ் தன் அம்மா அருகில் வந்ததும், அம்மாவை பார்த்தும் பேசாம இருக்க என்று மெதுவாக தன் மகனை அடித்துவிட்டு தன் மகன் மீது சாய்ந்து அழுதாள் ராஜம். அருகில் இருந்த தம்பியும் தங்கையும், அண்ணே நல்லா இருக்கியானே, என்று கேட்டு சந்தோஷப்பட்டனர். ஆனால் அவனுடைய அப்பா மட்டும் தயங்கியபடியே நிற்க அதை கவனித்த சதீஷ், எப்படிப்பா இருக்கீங்க என்று கேட்டதும் அவர் அழுதுவிட்டார். தன் அப்பா முதல் முறையாக அழுததை பார்த்ததும் அவன் மனம் சந்தோஷப்பட்டது. பிறகு தன் அம்மாவை பார்த்து, அம்மா, உன் புருஷன் என்னைய வெளியே போடான்னு என் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வெளியே எரிஞ்சப்போ நீயும் ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்து எங்கேயாவது போய் பிழைச்சுக்கடா, நிம்மதியாயிருடான்னு சொல்லும்போது எனக்கு தெரியலம்மா. அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கலாம்னு எடுத்தப்பதான் அதில் பணமும் உன் நகையும் இருந்ததை பார்த்தேன். அதை வச்சுதாம்மா கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வந்து இப்போ இந்த கடையை நடத்திக்கிட்டு இருக்கேன் என்று சந்தோஷப்பட்டு தன் அம்மாவின் மீது சாய்ந்து அழுதான். வாழ்க்கை உங்களை எவ்வளவு துரத்தினாலும் ஓடி ஒளியாமல் நின்று வாழ்ந்து காட்டுங்கள் நம்பிக்கையுடன். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.